மகா மன்னர் சடையவர்ம பராந்தக பாண்டியர் பள்ளிப்படை எய்தி இறைவனடி சேர்ந்து விட்டார். அந்த சமயம் பராந்தக பாண்டியரின் புதல்வராகிய இராச சிம்ம பாண்டியன் இளைஞன். இந்த நிலையில் சோழ அரசனும் கொடும்பாளூர் குறுநில மன்னனும் படையெடுத்து வடபாண்டி நாட்டை கைப்பற்றி விட்டனர். இளைஞனான இராசசிம்ம பாண்டியன் சோழனாலும் கொடும்பாளூர் குறுநில மன்னனாலும் துரத்தப்பட்டு அவர்களுக்கு அஞ்சி இலங்கை தீவுக்கு ஓடிவிட்டான். தென் தமிழ்நாட்டின் காவற் பொறுப்பை ஏற்க வேண்டிய பொறுப்பு பராந்தக பாண்டியரின் துணைவியார் வானவன்மாதேவியின் தலையில் சுமத்தப்பட வேண்டிய நிலை. கோப்பெருந்தேவியான வானவன்மாதேவி தென்பாண்டி நாட்டில் பரளியாற்றின் கரையிலிருந்த புறத்தாய நாட்டுக் கோட்டையில் போய் தங்கியிருந்தார். வானவன்மாதேவி தென்பாண்டி குலதெய்வமாக குமரியன்னையை தொழுவதற்காக வந்திருந்தார். மகாராணியாரின் வருகையில் தங்களுக்குள்ள ஆர்வத்தை அலங்கரித்துக் காட்டியிருந்தனர் நாஞ்சில் நாட்டுப் பெருமக்கள். தேவியின் கண்களுக்கு வழிநெடுகிலும் அன்பு நிறைந்த மக்களின் கூட்டத்தைக் கண்டு புதிய ஊக்கம் பிறந்தது. கன்னியாகுமரியை வானவன்மாதேவி அடைந்தபோது ஏற்கனவே வேறு சில முக்கிய பிரமுகர்கள் அங்கு முன்பே வந்து காத்திருந்தனர். அப்படி காத்திருந்தவர்கள் எல்லோரும் நாஞ்சில் நாட்டு அரசியல், கலை, அமைதி ஆகிய பல பல துறைகளில் அக்கறையுள்ளவர்கள். கோட்டாற்றில் தங்கியிருக்கும் பாண்டியர்களின் தென்திசை பெரும் படைக்குத் தளபதியான வல்லாளதேவன் நிலந்தரு திருவிற் பாண்டியன் காலத்திலிருந்து வழிமுறை வழிமுறையாக அறிவுப்பணி புரிந்து வரும் ஆசிரிய மரபில் வந்த அதங்கோட்டாசிரியர், காந்தளூர் சாலை மணியம்பலங்காக்கும் பவழக் கனிவாயர் முதலிய பிரமுகர்கள் மகாராணியாரை பணிவன்புடன் எதிர்கொண்டு வரவேற்றனர். எந்த பாறையில் நின்று மகாராணியாரும் மற்றவர்களும் கடலில் தென்பட்ட அதிசயத்தை நோக்கிக் கொண்டிருந்தார்களோ அதன் வடமேற்கு மூலையில் பாறைகள் இரண்டிருந்தன. அந்த பாறைகளின் இடைவெளியில் இரண்டு சிவப்பு தலைப்பாகைகள் தெரிந்தன. பாறையின் மேல் நின்ற மற்றவர்களுக்கு அது கண் பார்வையிலே பட்டிருக்க முடியாது. அலயத்து வாசலில் மகாராணி வானவன்மாதேவி யாருக்கு வரவேற்பு நடந்து கொண்டிருந்த போது அதங்கோட்டாசிரியரின் மகள் அனங்கவிலாசினியும் தென்பாண்டி தளபதி வல்லாளதேவனின் தங்கை பகவதியும் அங்கே வந்து சேர்ந்தனர். மகாராணி தேவியை தரிசித்த பிறகு கர்ப்ப கிருகத்தைச் சுற்றியிருக்கும் பிரகாரத்தை வலம் வர பகவதியும் விலாசினியும் அழைத்துக் கொண்டு பிரகாரத்துக்குள் நுழைந்தார். அது குறுகலான இடம் ஆதலால் மற்ற எல்லோரும் மண்டபத்திலே நின்றுவிட்டார்கள். பிரகாரத்தின் கிழக்கு மூலையும் வடக்கு மூலையும் சந்திக்கிற திருப்பத்தை நெருங்கிய போது மேலே பார்த்து கொண்டே வந்த பகவதி வீல் என்று பயங்கரமாக அலறினாள். அதற்குள் பகவதியின் அலறலை கேட்டு முன் மண்டபத்தில் நின்று கொண்டிருந்த அனைவரும் பிரகாரத்துக்குள் ஓடி வந்தனர். என்ன என்ன இங்கே என்ன நடந்தது? ஏது இந்த வேல் என்ற கேள்வி குரல்கள் கிளம்பின. மேலே இருந்து யாரோ துவாரத்தின் வழியாக வேல் எறிந்துவிட்டு ஓடுகிறான். மதில் வழியாக மேலே ஏறி பிடியுங்கள், ஓடுங்கள் என்று வீரர்களை நோக்கி கூச்சலிட்டாள் பகவதி.
தளபதி வல்லாளதேவன் சிவப்பு தலைப்பாகைகள் தெரிந்த இடத்திற்கு சென்றான். மறைவில் இருந்து அவர்கள் தளபதியை தாக்கினார்கள். தளபதி வாளை உருவிக்கொண்டு அவர்கள் மேல் பாய்ந்தான். அவர்களில் ஒருவனை பாறை விளிம்பிலிருந்து தள்ளிவிட்டான் தளபதி. அவன் கீழே பாறை திடலில் விழுந்து மயங்கினான். மற்றொருவனை தளபதி கையோடு இறுக்கிப் பிடித்துக் கொண்டான்.
அடே, நீ எந்த நாட்டு ஒற்றன் என்று தளபதி கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவன் தனது இடுப்புக் கச்சையிலிருந்து ஏதோ ஒன்றை உருவி கடலுக்குள் எறிய முயன்றான். தளபதி விருட்டென்று அவன் கையை பிடித்து அதிலிருந்த பொருளை பறித்துக் கொண்டான். அது ஒரு திருமுக ஓலை. அதே சமயத்தில் கோவிலின் மேல் தளத்தில் வீரர்கள் ஏறி ஓடும் ஓசையும் மகாராணியின் மேல் வேலை எறிந்துவிட்டு ஓடுகிறான் என்ற கூக்குரல்களுமாக கேட்கவே தளபதியின் கவனம் கோவிலின் பக்கம் திரும்பியது. உடனே தன் கையில் கிடைத்த ஓலையோடும் ஒற்றனோடும் அங்கிருந்து இறங்கி கோவிலுக்கு விரைந்தான். அந்த ஒற்றனை தனது வீரர்களிடம் ஒப்படைத்துவிட்டு திருமுக ஓலையோடு மகாராணியை பார்க்க சென்றான். தளபதி வல்லாள்தேவன் மகாராணியிடம் சற்று முன் கடற்கரை பாறையில் நிகழ்ந்ததை கூறி ஒற்றனிடமிருந்து கைப்பற்றிய திருமுக ஓலையை எடுத்து மகாராணிக்கு முன்னால் வைத்தான். மகாராணியாரோ ஓலையை படிக்கவும் இல்லை. தளபதி, இங்கு நடந்த நிகழ்ச்சியால் மனம் குழம்பிப் போயிருக்கிறது. வர வர அரசாட்சியில் பற்று குறைந்து கொண்டே வருகிறது. ஒன்று, இந்த அரசையும் ஆட்சியையும் எதிரிகளிடம் இதை உதறிவிட்டு எங்காவது போய் புத்த மதத்தில் சேர்ந்து விட வேண்டும். அல்லது ஓடிப்போன இராட்சசிம்மனை தேடி பிடித்துக் கொண்டு வந்து முடி சூட்டிவிட்டு நான் நிம்மதியாக இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவதொன்று நடந்தாலொழிய என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. தளபதி, இந்த ஓலையை இப்போது நான் படிக்க விரும்பவில்லை. இது உம்மிடமே இருக்கட்டும் என்று கூறினார் மகாராணி. தளபதி, நாளையே புறத்தாய நாட்டு மகாசபையை கூட்டுங்கள். நாஞ்சில் நாட்டுக் கூற்றங்களின் பிரதம மந்திராலோசனை தலைவராகிய இடையாற்று மங்கலத்து நம்பியை அழைத்து வாருங்கள். இந்த ஓலையையும் இது சம்பந்தமான எதிரிகளின் சூழ்ச்சிகளையும் நாளை மகா சபை கூட்டத்தில் ஆலோசித்துக் கொள்ளலாம். இப்போது நாம் புறப்படலாம் என்று மீண்டும் உறுதியான குரலில் கூறினார் மகாராணி. அப்போது கோயில் வாயிலில் பரிவாரத்து வீரர்களில் ஒருவன் தளபதியின் காதருகே வந்து, பிரபு, அந்த ஒற்றன் தப்பிவிட்டான் என்று மெல்லிய குரலில் கூறினான். தளபதி வல்லாளதேவன் திடுக்கிட்டான். தோவாழை கூற்றம், மருங்கூர் கூற்றம், பொன்மனை கூற்றம், அருவிக்கரை கூற்றம், வாகோட்டு கூற்றம் ஆகிய ஐந்து பெருங்கூற்றங்களாக நாஞ்சிற் புறத்தாய நாடு பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு கூற்றத்துக்கும் இராஜ பிரதிநிதியாக ஒரு தலைமகன் நியமிக்கப்பட்டிருந்தான். இந்த கூற்றத் தலைவர்களின் தொகுதிக்கு நாஞ்சில் நாட்டு மகாசபை என்று பெயர். இந்த மகாசபையின் மந்திராலோசனை தலைவராக அறிவினும் திருவினும் ஒழுக்கத்தினும் வயதினும் மூத்த சான்றோர் ஒருவரை பாண்டிய மன்னன்தானே தேர்ந்தெடுத்து நியமிப்பது வழக்கம். அவருக்கு புறத்தாய நாட்டு மகாமண்டலேசுவரர் என்று பெயர். திரிபுவன சக்கரவர்த்திகளாகிய பராந்தக பாண்டியர் நாஞ்சில் நாட்டு மகாமண்டலேசுவரராக இடையாற்றுமங்கலம் நம்பியை நியமித்தார். சோழன் படையெடுத்த அந்த பயங்கரமான சூழ்நிலையின் போதும் மகாராணியாரை தென்பாண்டி நாட்டுக்கு அழைத்து வந்து புறத்தாய நாட்டுக் கோட்டையில் இருக்கச் செய்தது இடையாற்றுமங்கலம் நம்பி அவர்களே. கன்னியாகுமரி கோவிலிலிருந்து மகாராணியார், அதங்கோட்டாசிரியர், பவழக்கனிவாயர், பகவதி, விலாசினி எல்லோரையும் பரிவாரங்களோடு அரண்மனைக்கு அனுப்பிவிட்டு தப்பிச் சென்ற ஓற்றனைத் தேடி பாறை இடுக்குகளிலும் கடலோரத்து இடங்களிலும் கோவிலைச் சுற்றியும் தேடினான். மேலும் தேடும் முயற்சியை கைவிட்டுவிட்டு இடையாற்றுமங்கலம் புறப்பட்டான் வல்லாளதேவன். தன்னோடு இருந்த வீரர்களை மகாசபையின் ஐந்து கூற்றத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் தனித்தனியே மறுநாள் கூடும் சபையைப் பற்றிய செய்தியை தெரிவிக்குமாறு இரவோடிரவாக அங்கிருந்தே குதிரைகளில் அனுப்பினான். பரளியாரும் புத்தனாரும் கடலோடு கலக்கும் சங்கம முகத்துவாரத்துக்கு முன்னால் தனித்தனியே விலகிப் பிரிந்து ஒரு சிறிய அழகான தீவை உண்டாக்கியிருக்கின்றன. அதுவே இடையாற்று மங்கலம்.
நடுயாமத்தில் இடையாற்று மங்கலத்துக்குச் செல்லும் சாலையில் தளபதி வல்லாளதேவனின் குதிரை நாலு கால் பாய்ச்சலில் பறந்து கொண்டிருந்தது. மண்டலேசுவரரின் மாளிகைக்குத் தென்புறம் பரளியாற்றின் கரைக்கு வந்து சேர்ந்தான் தளபதி. குதிரையை ஆலமரத்தின் வேரில் கட்டிவிட்டு கரையோரமாக நடந்து மாளிகைக்கு தோணிவிடும் துறைக்கு வந்தான். தோணித்துறையை நெருங்கியபோது தோணி அக்கரைக்கு புறப்படுவதற்கு தயாராக இருந்தது. தளபதியால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. யாரை தேடி வந்தானோ அந்த இடையாற்று மங்கலம் நம்பியே படகில் உட்கார்ந்திருந்தார். அவரோடு அவருடைய திருக்குமாரியாகிய குழல்வாய்மொழி நாச்சியாரும் ஒரு வாலிபத் துறவியும் படகில் அமர்ந்திருந்தனர். தளபதியின் உருவத்தை கரையின் மேல் கண்டதும் தோணி நின்றது. யாரது கரையில் வந்து நிற்பது என்று கூச்சலிட்டான் அம்பலவன் வேளான். மகாமண்டலேசுவரருக்கு தளபதி வல்லாளதேவனின் வணக்கங்கள். மகாராணியார் ஓர் அவசர காரியமாக அனுப்பி வைத்தார்கள் என்று கூறினான் தளபதி. சரியான சமயத்துக்குத்தான் வந்தாய். வா, நீயும் படகில் ஏறிக்கொள். மாளிகையில் போய் பேசிக்கொள்ளலாம் என்றார் இடையாற்றுமங்கலம் நம்பி. அந்த இரவில் கன்னியாகுமரியிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது மகாராணி வானவன்மாதேவியாரின் இதயத்தில் கவலைகள் வளர்ந்து கொண்டிருந்தது. எஞ்சிய வாழ்நாளை துறவு மார்க்கத்தில் கழித்துவிட எண்ணியிருந்தவளை இந்த மகாமண்டலேசுவரர் மனதை மாற்றி இங்கு அழைத்துக் கொண்டு வந்து மறுபடியும் இராஜ போகங்களுக்கும் அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் நடுவே சிக்க வைத்து விட்டாரே. தென்பாண்டிப்புறத்தாய நாட்டுக்கோட்டையில் நான் இருப்பதன் பொருட்டு நாஞ்சில் நாட்டில் போர் ஏற்படத்தான் வேண்டுமா? சில சமயங்களில் மகாமண்டலேசுவரர் புரியாத புதிராக இருக்கிறார். இராஜசிம்மனைத் தேடி இலங்கைத் தீவுக்கு ஒற்றர்களை அனுப்புங்கள் என்று மூன்று தினங்களாக அவரிடம் சொல்லி வருகிறேன். ஓர் ஏற்பாடும் செய்யாமல் இருக்கிறார். சமீப காலமாக இங்கேயும் கோட்டைக்கு வருவதில்லை. எப்போதாவது வந்தாலும் சொல்வதையெல்லாம் கேட்டுவிட்டு பதில் சொல்லாமல் வழக்கம் போல் சிரித்துவிட்டு போய்விடுகிறார்கள். உணவு முடிந்த பின் நிலா முற்றத்தில் போய் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளவில்லை. அந்த அமைதி ஒரு வகை வேதனையை உண்டாக்கிற்று. அந்த சூழலை மாற்ற விலாசினியும் பகவதியும் நிலா முற்றத்தில் நாட்டியத்தை அரங்கேற்றினார்கள். மகாராணி அவர்களது திறமையை வாழ்த்திக் கொண்டிருந்தபோது நிலா முற்றத்தின் தென்பக்கம் இருந்த அரண்மனை நந்தவனத்திலிருந்து ஒரு குரூரமான கூப்பாடு எழுந்தது. அதை அடுத்து சட சடவென்று ஒரு பெரிய மரக்கிளை முறிந்து விழும் ஓசை கேட்டது. திடுதிடுவென ஆட்கள் ஓடும் காலடி ஓசையும் அரண்மனை நந்தவனத்திலிருந்து கிளம்பின. நந்தவனத்தில் மூலைக்கொன்றாக தீப்பந்தங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. நிலாமுற்றத்திலிருந்த மகாராணி உட்பட எல்லோரும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். என்ன, என்ன என்ற கேள்வி ஒவ்வொருவர் வாயிலிருந்தும் முந்தி எழுந்தது. எல்லோரும் நந்தவனத்தின் பக்கமாக மிரண்ட பார்வையால் திரும்பிப் பார்த்தனர். அங்கே தீப்பந்தங்களோடு வீரர்கள் ஓடுவதும் பிடி விடாதே என்ற கூப்பாடுகளும் கண்டு அவர்கள் திகைத்தனர். அடுத்த பகுதி. யார் இந்தத் துறவி? நிலாமுற்றத்துப் படிகளில் வேகமாக இறங்கி எல்லோரும் கீழே சென்றனர். அத்தனை பேருடைய மனதிலும் திகில் சூழ்ந்திருந்தது. ஆடவர்களான பவளக்கனிவாயரும் அதங்கோட்டாசிரியரும் வேகமாக நந்தவனத்தை நோக்கி ஓடினர். நாளைக்கு மகா சபை கூட்டம் நடந்து முடிகிற வரை பல்லை கடித்துக்கொண்டு இந்த மாளிகையில் இருந்து தீர வேண்டியதுதான் என்ற பழைய விரக்திதான் மகாராணியின் உள்ளத்தில் உறுதிப்பட்டது.
மகாராணி வானவன்மதேவி கன்னியாகுமரி ஆலயத்திற்கு வந்திருந்த அன்றைய தினம் மாலையில் இடையாற்று மங்கலம் நம்பியும் அவருடைய புதல்வியும் மட்டும் ஏன் வரவில்லை என்பதற்கான காரணம் இதோ. இடையாற்று மங்கலம் நம்பியும் அவர் மகளும் அவர்களோடு இருந்த குட்டையான ஓர் இளைஞனும் தென்பாண்டி நாட்டின் துறைமுக பட்டினம் விழிஞத்தில் வந்து சேர வேண்டிய கப்பல் ஒன்றை எதிர்பார்த்து காத்திருந்தனர். நாராயணன் சேந்தன் என்னும் பெயருடைய இந்த குட்டை இளைஞன் மகாமண்டலேஸ்வரருக்கு வலது கையைப் போல உதவி வருபவன். இவன் உடலின் உயரத்தை விட அறிவின் உயரம் அதிகம். நாராயணன் சேந்தனால் செய்ய முடிந்த காரியத்திற்கு நாராயணன் சேந்தனைத் தவிர வேறு யாரையும் அனுப்ப முடியாது என்று இடையாற்றுமங்கலம் நம்பி அடிக்கடி அவனை புகழ்வதுண்டு. அதற்கு முற்றிலும் தகுதியானவன்தான் அவன். மகாமண்டலேஸ்வரர் திடீரென்று அந்த இளைஞனின் பக்கமாக திரும்பி, சேந்தா, கிளம்பு. இன்று மாலை மகாராணியார் கன்னியாகுமரிக்கு வரப்போவதை மறந்து விட்டாயா? கப்பல் வந்ததும் நானும் குழல் மொழியும் அவரை மாளிகைக்கு அழைத்துக் கொண்டு போகிறோம். எவ்வளவு நாழிகையானாலும் நாங்கள் இங்கே இன்றிரவு தங்க மாட்டோம். மாளிகைக்கு வந்து சேர்ந்து விடுவோம். அதேபோல் நீயும் மாளிகைக்கு வந்துவிடு. உனக்காக தென்கரையில் அம்பலவன் வேளானை தோணியோடு காத்திருக்க செய்வேன். மகாராணி கன்னியாகுமரியிலிருந்து கோட்டைக்கு திரும்பி போய்ச் சேர்கிற வரை என்னென்ன நடக்கிறது என்பதை ஒன்று விடாமல் கவனித்துக் கொண்டு வந்து சொல்ல வேண்டும். நீ அங்கே சென்று கவனிப்பதை வேறு யாரும் தெரிந்து கொள்ளாதபடி மறைந்து கவனிக்க வேண்டும். நீ வந்து தகவலை கூறுகிற வரையில் நான் உறங்காமல் உனக்காக விழித்துக் கொண்டு காத்திருப்பேன் என்றார். அவன் காதலியே குனிந்து தணிந்த குரலில், சேந்தா, நானும் குழல் மொழியும் இங்கே விழிந்துக்கு வந்திருக்கும் செய்தியை வேறு யாரிடமும் சொல்லிவிடாதே. எச்சரிக்கையாக நடந்து கொள். நாங்கள் திரும்பி செல்கிற வழியில் சுசீந்திரத்தில் சிறிது நேரம் தங்கிப் போகலாம் என்று நினைத்திருக்கின்றேன். இரவு மாளிகைக்கு வருவதற்கு முன்பே அவசரமான செய்தி ஏதாவது என்னிடம் சொல்ல வேண்டியிருந்தால் சுசீந்திரத்திற்கு ஒரு நடை வந்து சொல்லிவிட்டு போ என்று கூறினார். அப்படியே செய்கிறேன் பிரபு என்று சொல்லி கைகூப்பி வணங்கிவிட்டு தன் குதிரையில் கன்னியாகுமரியை நோக்கி விரைந்து சென்றான். நாராயணன் சேந்தன் மகாராணியார் கன்னியாகுமரியை அடைவதற்கு முன்பே அங்கு போய் சேர்ந்து விட்டான். அவனது வரவு யாருக்கும் தெரியக்கூடாது என்பதால் கோவிலின் மேற்கு புறமாக கடற்கரையோரத்தில் இருந்த புன்னை மரச்சோலை ஒன்றுக்குள் நுழைந்து ஒரு மறைவான இடத்தில் குதிரையை கட்டினான். அப்போது சற்று தொலைவில் ஒரு பெரிய மரத்தின் அடியில் சில ஆடைகளும் மூன்று சிவப்பு தலைப்பாகைகளும் களைந்து வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தான். சிறிது தூரத்தில் அவர்கள் கடலில் நீராடிக் கொண்டிருந்தார்கள். அந்த ஆடைகள் அரசாங்க பணிபுரியும் வீரர்கள் அணிவது போன்றிருந்தது. ஆனால் பாண்டிய வீரர்கள் இந்த மாதிரி ஆடைகள் அணிந்து அவன் கண்டதில்லை. அதனால் சந்தேகத்துடன் அதன் அருகில் சென்றான் நாராயணசேந்தன். தலைப்பாகைகள் மூன்றில் ஒன்றுக்குள் செருகி வைக்க வைக்கப்பட்டிருந்த ஒரு ஓலை நாராயணன் சேந்தனின் கூரிய விழிகளில் தென்பட்டது. சட்டென்று குனிந்து அதை கையில் எடுத்தான். அந்த ஓலையை படிப்பதற்குள் ஆட்கள் திரும்பி வரும் ஓசை கேட்டதால் அந்த ஓலை இருந்த தலைப்பாகைக்குள்ளே வைத்துவிட்டு வேலி ஓரமாக பதுங்கினான். அதன்பின் அன்று கன்னியாகுமரியில் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் அவன் மறைந்திருந்து கவனித்தான். மகாராணியார் கடற்கரை காட்சியைக் கண்டது, தளபதி ஒற்றர்களோடு போரிட்டது, ஓலையை கைப்பற்றியது, கன்னியாகுமரி அம்மன் ஆலயத்தில் வானவன்மாதேவிக்கு ஏற்பட்ட துன்பம் ஆகியவற்றையெல்லாம் ஒன்று விடாமல் தெரிந்து கொண்டான். சுசீந்திர கோயிலில் இடையாற்று மங்கலம் நம்பியும் சந்தித்து கன்னியாகுமரியில் நடந்த நிகழ்ச்சிகளை கூறினான்.
சேந்தா, இப்போது நீ மகாராணியாரை பாதியில் விட்டுவிட்டு இங்கே வந்திருக்கிறாய். நீ கூறியதிலிருந்து வானவன்மா தேவியாரை ஏதோ தீய சக்திகள் சூழ்ந்ததாக தெரிகிறது. இப்போது நீ மீண்டும் பின்தொடர்ந்து செல் முடியுமானால் இன்றிரவு கோட்டையிலேயே யாரும் அறியாமல் தங்கியிருந்து கவனியுடன் போ என்று அவனை அங்கிருந்து அனுப்பிவிட்டார் மகாமண்டலேஸ்வரர். நாராயணன் சேந்தன் கிளைச்சாலை வழியாக புறப்பட்டு சென்றான். அந்த கிளை வழி ஒரு பாதிரி தோட்டத்திற்கு நடுவே புகுந்து சென்றது. ஒரு இடத்தில் பாதையோரமாக யாரோ இரண்டு மூன்று ஆட்கள் உட்கார்ந்து மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருப்பதை தூரத்தில் வரும்போது அவனுடைய கூரிய கண்கள் பார்த்துவிட்டன. ஆனால் அவனுடைய குதிரை அந்த இடத்தை அடைந்ததும் சாலையோரத்தில் இருளில் உட்கார்ந்திருந்த அந்த மூன்று ஆட்களும் குபீர் என்று எழுந்து பாய்ந்து மறித்தபோது தான் நாராயணன் சேர்ந்தன் அவர்கள் இன்னார் என்று புரிந்து கொள்ள முடிந்தது. நிலவு ஒளியில் தெரிந்த சிகப்பு தலைப்பாகைகளைக் கண்டதும் குதிரையை நிறுத்தாமல் கடிவாளத்தை சுண்டி நாலுகால் பாய்ச்சலில் செலுத்தினான். புறத்தாய நாட்டு கோட்டைக்கு தென்மேற்கு திசையில் உள்ள ஏரியின் பக்கம் நின்று கோட்டையில் உள்ள நந்தவனத்திற்கு நீர் ஏரியிலிருந்து சிறு கால்வாய் மூலம் சென்றது. அதன் வழியாக கோட்டைக்குள் சென்றான். துரத்தி வந்தவர்களும் கால்வாய் மூலம் கோட்டைக்குள் வருவதை உணர்ந்த சேந்தன் அருகே இருந்த மகிழ மரத்தின் மேல் ஏறினான். அந்த மரத்தின் ஒரு கிளை நந்தவனத்திலிருந்து நிலா முற்றம் வரை விரிந்திருந்தது. அதில் அவன் மறைந்திருந்தான். அப்போது நிலா முற்றத்தில் மகாராணியாரும் இதர பெருமக்களும் இருப்பதை கவனித்தான் சேந்தன். சிகப்பு தலைப்பாகை அணிந்தவர்கள் அகில மரத்திற்கு கீழே இருந்து அவர்களது திட்டத்தைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். கன்னியாகுமரியில் முடிக்காத விஷயத்தை இங்கு முடிக்க வேண்டும் என்று கூறி மகிழ மரத்தின் மேல் ஏறி நிலா முற்றத்திற்கு வர முயற்சித்தார்கள். மரம் பாரம் தாங்காமல் முறிந்து விழுந்தது. சேந்தன் கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு தாவிவிட்டான். மற்ற மூவரும் கீழே விழுந்தார்கள். கோட்டை காவல்.